ராஜேந்திரன், தூத்துக்குடி. அயோத்தி யாத்திரைக்காக வந்தோம். ரொம்ப ஐஆர்சிடிசியில் நல்லா சிறப்பான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தாங்க, எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி அயோத்தியா அந்த பிராண பிரதிஷ்டை பண்ண பிறகு அந்த இடத்துக்கு போகணும் வாய்ப்பு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலினுடைய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு அவ்வளோ வசதி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு ஒரு அரசாங்கம் என்பதை விட ஒரு ஆன்மீக ஸ்தலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக அந்த ஒரு கண்ணோட்டத்தோடு அங்கே ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே உள்ள கோயில் வழிபாட்டுக்கு செல்பவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு சிரத்தையோடையும் ஒரு அன்போடையும் அவங்கள வந்து உபசரித்து அந்த தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டமும் இல்லாமல் தரிசனம் பண்ணவங்களாம் திருப்திகரமாக வர்ற அளவுக்கு அங்கே ஏற்பாடு. வெளியே வந்தோடனே எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க. இன்னும் அந்த வேலைகள்லாம் இன்னும் சில இடங்கள்ல இன்னும் முடியாமல் இருந்தால் கூட ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப ரம்மியமாகவும் ஒரு நமக்கு ஒரு முழுமையான திருப்தியும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அயோத்தி கோயில் சாதாரணமாக வரல, பல போராட்டங்களுக்கு இடையில ஐநூறு ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகுதான் வந்திருக்கு. இங்கே வரக்கூடிய மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உணர்ச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. நாடு முழுக்க பாரதம் முழுக்க இங்கே வந்திருக்காங்க. நாங்கள் தங்கியிருந்த இடம் வந்து தீர்த்தக்ஷேத்திரபுரம்ங்கிற இடத்துல தங்கியிருந்தோம். அங்கே முழு பாரதமே பார்க்கக்கூடிய அளவுக்கு உணவு ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வகையான இந்த மாநிலங்களுக்கான த- தேவைகளை பூர்த்தி பண்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஒரு குட்டி இந்தியாவே அங்கே பார்க்குற அளவுக்கு ஒரு நேஷனல் இன்டகிரேஷன் சொல்ற தேசிய ஒருமைப்பாடு பார்க்க முடியுது. நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களை எல்லாம் ஒன்றா சேர்க்கணும்னு சொல்லி பாடுபடக்கூடிய ஆர்எஸ்எஸ் இயக்கம், அதை சார்ந்த இயக்கங்கள் விஸ்வ இந்து பட்சத்தெல்லாம் செய்யக்கூடிய ஏற்பாடு ரொம்ப.